எத்தனை முறை படித்தாலும் கண்களிலே நீர் வருகின்ற பாடல். The horse did not come back. His horse did not come back. All the other horses come back. The horse of a good man who was a father to a little son with a tuft of hair like a plume on his steed has not come back. Has it fallen now? Like a great tree standing at the meeting place of two rivers. மாவாராதே மாவாராதே எல்லார் மாவும் வந்தன. எம் இல் புல் உலை குடுமி புதல்வன் தந்த செல்வன் ஊரும் மாவாராதே. ஒரு பேயாற்று பெருங்கூடல் விளங்கிட பெருமரம் போல் உழைந்தன்று கொள் அவன் மலைந்த மாவே என்கின்ற பாடல் எருமை வெளியனார் என்கின்ற சங்ககால புலவரால் பாடப்பட்ட ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கிறது. போருக்கு சென்ற தலைவன் மீண்டு மீண்டும் வரவில்லை அல்லது மீண்டு வரவில்லை. அவன் வருவான் வருவான் என்ற ஏக்கத்தோடையே அவள் காத்திருக்கிறாள். அது போர் வீரர்கள் மறவர்கள் வாழ்கின்ற தெரு. அந்த தெரு, அந்த தெருவிலே மற்ற போர் வீரர்கள் எல்லாம் போர் முடிந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குளம்படி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறை குளம்போசை கேட்கின்ற போதும் அந்த பெண் தன்னுடைய காதல் தலைவனை எண்ணி எண்ணி வருவான் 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 என்று ஓடி ஓடி பார்க்கிறாள். யார் யார் குதிரையோ வருகிறது, அவள் குதிரை வரவில்லை. அப்போது கலங்குகிறாள், குதிரை வரவில்லையே, இன்னும் அந்த சென்ற அவர் சென்ற குதிரை வரவில்லையே. ஓ, ஒருவேளை அந்த குதிரை மாய்ந்து போயிருக்குமோ? இந்த இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மிக சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு இன்னும் ஒரு வயது கூட ஆகவில்லை. புல் உலை குடுமி புதல்வன், குதிரை போர்க்குதிரையோட கொண்டை போலவே சிண்டை முடித்து வைத்திருக்கின்ற இந்த குழந்தையின் அப்பா சென்ற அந்த குதிரை வரவில்லையே. புல் உலை குடுமி புதல்வன் தந்த செல்வன் ஊர்ந்தம்மா இன்னும் வரவில்லையே. ஒருவேளை இறந்து போயிருப்பானோ? ஒரு பெரிய மரம் இரண்டு பெரிய ஆறுகள் கூடுகின்ற இடத்தில் இருக்கின்ற பொழுது, பெரும் வெள்ளம் வருகின்ற பொழுது, அந்த வெள்ளத்திலே மெல்ல மெல்ல மண் அரித்து அந்த வேர் பறிக்கப்பட்டு மெல்ல சாயுமே, அதுபோல இரண்டு படைகளும் மோதுகின்ற போது இந்த குதிரை இடையிலே போயிருக்குமோ? இரு பெரியா பேரியாற்று ஒரு பெருங்குடல் விளங்கிட பெருமரம் போல் உளந்தொன்று கொள்ளவன் மலைந்த மாவே. அவன் சென்ற அந்த குதிரை அதில் விழுந்திருக்குமோ? அதிலேயே அவன் பயணம் செய்த என்னுடைய தலைவனும் போயிருப்பானோ என்று கலங்குவதாக ஒரு பாடல்.
எத்தனை முறை படித்தாலும் கண்களிலே நீர் வருகின்ற பாடல். போருக்கு செல்கின்ற ஒவ்வொரு வீரனுடைய மனைவியும் அவன் போர்க்களத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காக அவள் கலங்கி இருக்கிறது இயற்கை. மகாகவி காளிதாசன் ரகுவம்ச காவியம் என்ற நூலில் எழுதுகிறான். போர் வீரர்கள் போருக்கு செல்கின்ற பொழுது அவருடைய வீட்டில் இருந்த அவருடைய பெண்கள் எல்லாம் முத்து மாலை அணிந்திருந்தார்கள். போரிலே கணவன் இறந்தவுடன், அந்த செய்தி கேட்டவுடன் அந்த முத்து மாலையை எல்லாம் கழட்டி வைத்து விட்டார்கள். ஆனால் என்ன அதிசயம் என்றால் இன்னும் அவருடைய கழுத்திலே முத்து மாலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்கிறான். அவர்கள் காதலனை, தன்னுடைய கணவன்மார்களை எண்ணி எண்ணி கலங்கி கலங்கி கண்ணீர் வெடிக்கின்ற வடிக்கின்ற பொழுது அந்த கண்ணீர் முத்துகளை போன்ற முத்துகள் போல ஒவ்வொன்றாக மார்பிலே சொட்டுகின்ற பொழுது தொடர்ச்சியாக சொட்டுகிறதாம். தொடர்ச்சியாக முத்துகள் அங்கே எங்கே மார்பிலே இருப்பதை பார்த்தால், தூரத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது அந்த பெண்கள் இன்னும் முத்து மாலை அணிந்திருப்பது போலவே இருக்கிறது என்கிறார். இந்த பாடலிலே கவிநயம் இருந்தாலும் கூட அதற்கு பின்னே இருக்கிற கண்ணீர் கதையை நம்மால் எண்ணி கலங்காமல் இருக்க முடியவில்லை. நம்ம இளைய பாரதி ஒரு நூலில் எழுதுவார். ஒரு போர் வீரன் தன்னுடைய தாயகத்தில் சொல்கிறான், அம்மா நாளை என்னுடைய குதிரை வரலாம், ஒருவேளை அது தனியாக வரலாம். அப்படி தனியாக வந்தால் அம்மா அந்த குதிரையை நீ தட்டி கொடம்மா, அம்மா அந்த குதிரையை நீ தடவி கொடு, அந்த குதிரைக்கு நீ தண்ணீர் கொடு என்று சொல்லிவிட்டு அவள் கலங்கிய முகத்தை பார்த்து சொல்கிறார், ஒருவேளை நாளை மறுநாள், நாளைய மறுநாள் இன்னொரு வீரனுக்கு அந்த குதிரை பயன்படலாம் என்று சொல்லிவிட்டு குதிரையிலே வேகமாக ஏறி அந்த போர் வீரன் சென்றதாக இளைய பாரதி அவருடைய சூரியனை பார்க்காத சூரியகாந்தி என்ற புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். இதுதான் போர்க்களத்திலே உள்ள நிலைமை. போருக்கு சென்ற வீரர்கள் வரவில்லை என்றால் கண்ணீர் சிந்துவது இயல்பு. ஆனால் தன்னுடைய கணவன் வரவில்லை, அதுவும் அவள் இளங்க இளம் மனைவியாக இருக்கிறாள். வீட்டிலே குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறான். போர் குதிரையினுடைய கொண்டை போல இருக்கிற குடுமியை அவள் முடிந்து வைத்திருக்கிறாள். அந்த பிள்ளையினுடைய அப்பா சென்ற குதிரை வரவில்லையே என்று சொல்கின்ற போது அவள் என்ன வீரத்தை சொல்கிறாள்? இரண்டு பெரும்படைகள் மோதுகின்ற போது உள்ளே சென்ற அந்த குதிரை அந்த மரம் போல சாய்ந்திருக்குமோ? மாவாராதே மாவாராதே, எல்லாரும் மாதம் வந்தன. எம் இல் புல் உலை குடுமி புதல்வன் தந்த செல்வன் ஊரும் மாவாராதே. இரு பேரியாற்று ஒரு பெருங்குடல் வழங்கிய பெருமரம் போல் உழைந்தன்று கொள் அவன் வளைந்தமாவே.
இதை A.K. Ramanujan ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கின்ற பெறுகின்ற அந்த அழகே தனி. The horse did not come back, மாவாராதே. The horse did not come back. His horse did not come back. All the other horses come back. The horse of a good man who was a father to a little son with a tuft of hair like a plume on his steed has not come back. Has it fallen now? Like a great tree standing at the meeting place of two rivers. இந்த அற்புதமான பாடலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு, சங்ககால தமிழனுடைய வீர மரபை உங்களோடு பகிர்ந்து பகிர்ந்து கொண்டது எண்ணி நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.